கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலே உங்களை சந்திப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். தினம் தினம் நீங்கள் அவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அவனுடைய வசனங்கள் தான், அவனுடைய வார்த்தைகள் தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்மளை பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது, நம்மளை வழிநடத்திக் கொண்டே இருக்கிறது. நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். யாத்திராகம புஸ்தகத்தில் 14வது அதிகாரம் 13வது வசனத்தில் பின்பகுதி பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் 430 வருஷம் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய கூக்குரலை ஆண்டவர் கேட்கிறார். அவர்கள் அழுது புலம்புகிறார்கள். ஆண்டவரோட சத்தத்தை கேட்கிறார். கேட்டு அங்கே மோசேயை அனுப்பி அவங்களை அங்கிருந்து விடுதலை செய்து கொண்டு வருகிறார். அங்கே பார்க்கிறோம், 10 வாதை நிமித்தமாக அவர்கள் எகிப்து ஜனங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அந்த எகிப்து பார்வோன் கஷ்டப்படுகிறான். பார்வோனுடைய குடும்பம் கடைசி 10வது வாதையில் தான் சங்காரதூதன் வந்து அவர் தலைச்சம்பிள்ளை அழிக்கும் போதுதான் அவர்கள் அவர்களை அனுப்பதற்கு மனம் வருகிறது. அதற்கு முன் பாருங்க, 9 வாதையிலுமே அவனுடைய இருதயம் கடினப்பட்டது என்று பார்க்கிறோம். இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தார் என்று பார்க்கிறோம். அவனை போக சொல்வான், மறுபடியும் போவாது என்று சொல்வான். அவனை இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பாதபடி அவன் மனசு தடைப்பட்டு கொண்டே இருந்தது. இருதயம் கடினப்பட்டு கொண்டே இருந்தது என்று பார்க்கிறோம். கடைசியாக அவரை அனுப்பிட்ட பின்பு கூட அவர்களை அனுப்பிட்டதற்காக அவன், ஓ ஜனங்களை அனுப்பிவிட்டோமே என்று. ஏனென்றால் அவர் மிகவும் பலசாலிகளாக இருந்தார்கள். மிகவும் பலசாலியாக இருந்தார் இஸ்ரவேல் ஜனங்கள். அவர்களை விடுவதற்கு மனசில்லை. பின்னாடி துரத்தி கொண்டு வருகிறார்கள். 600 பெரிய ரதங்களும் குதிரை வீரர்களும் ஒரு பெரிய படையை துரத்தி கொண்டு வருகிறது. செங்கடல் வழியாக அவர்கள் கடந்து போவதற்காக அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். எதிரே பார்த்தால் செங்கடல், என்ன செய்வது தெரியவில்லை. அப்ப பார்க்குறாங்க, கண்ணை எடுத்து பார்க்கும்போது அந்த பார்வோன் சேனைகள் அவர்கள் பின்தொடர்ந்து வந்து கொண்டு பார்க்கும்போது இந்த ஜனங்களும் சொல்றாங்க, எங்களை ஏன் இங்கே கொண்டு வந்தீர்கள், எங்களை ஏன் இங்கே கொண்டு வந்தீர்கள்? பாருங்க, ஆண்டவர் செய்த அந்த அதிசயத்தை அற்புதத்தை அவர்கள் மறந்து போனார்கள். 430 வருஷம் நாம் அடிபட்டு கிடந்தோமே என்று அவர்கள் நினையாமல் போனார்கள். நாங்கள் அங்கே இருந்திருப்போமே, எகிப்தில் பிரேத குழி இல்லை என்றால் இந்த வனாந்தரத்தை கொண்டு வந்தீர் என்று சொல்லும் பொழுது கூட பாருங்க, ஆண்டவருடைய வாக்கு தத்தம், நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் பொருட்டாக ஜனங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஆண்டவர் அதிசயத்தை அற்புதம் செய்து கொண்டே தான் வந்தார். ஒவ்வொரு நாளும் அதை செய்து கொண்டே தான் வந்தார். இங்கே மோசே முறையிடும் போது சொல்றாங்க பாருங்க, எங்களை ஏன் இங்கே கொண்டு வந்தீர்கள்? எகிப்தில் பிரேத குழி இல்லை என்றால் இங்கே கொண்டு வந்தீர், நாங்கள் அங்கேயே இருந்திருப்போமே, எங்களை ஏன் இங்கே கொண்டு வந்தீர்? நம்ம இன்றைக்கு கூட பாருங்க, அப்படித்தான் பழைய வாழ்க்கையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொண்டதற்காக ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார். நமக்கு அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தினார், நம்மை மீட்டெடுத்தார். பழைய வாழ்க்கையிலிருந்து புது மனுஷன் நம்மை மீட்டெடுத்தார். நம்மை வலதுபுறம் இடதுபுறமாக பிரித்தார்.
ஆனால் நம்மை அநேக ஜனங்கள் அதை மறந்து போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் போல அப்படிதான் மறந்து போகிறார்கள். அவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருந்தார்கள். ஓ, நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், அவர்கள் கீழ்ப்படியாமல் போனார்கள், அவனுடைய வார்த்தை கேட்காமல் போனார்கள், அதிசயத்தில் மறந்து போனார்கள். இங்கே ஒருங்க 10 வாதையை மீறி கடந்து வந்து இங்கே அவர்களை சிவசமுத்திரத்தில் முன்பாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏன் எங்களை இங்கே கொண்டு வந்தீர்? அப்ப மோசே சொல்றாரு, இன்று காண எகிப்தியரை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். இன்று நீங்கள் காண்கிற இங்கே எகிப்தியரை எவ்வளவு ஒரு விசுவாசம் பாருங்க. அவர்கள் எத்தனை பேர் என்ன வரட்டும், இனிமேல் அவர்களை நீ காணப்போவதில்லை. அப்படின்னு என்ன நடக்கும்? அவர்கள் எல்லாம் மரித்து போவார்கள். எப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தை பாருங்க. இந்த மோசே சொல்வதை பாருங்க. இன்று காணும் எகிப்தியரை நீ என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் இன்று உங்களுக்கு நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் செய்ய அதிசயத்தை பாருங்கள் என்று சொல்ல பார்க்கிறோம். நின்று கொண்டு நீங்கள் அமைதியா இருங்க, நீங்க சும்மா இருங்க, ஆண்டவர் உங்களை யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் அங்கே அந்த ஜனங்கள் மத்தியிலே அவர்களுக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பொருட்டு அந்த ஜனங்களுக்காக, லட்சக்கணக்கான ஜனங்களுக்காக அவர்கள் நின்று கொண்டு சும்மா இருந்தார்கள். நீங்க சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னதை பார்க்கிறோம். அவர் சும்மா இருந்தார்கள், அவர்கள் அமைதியாக சென்று கொண்டு இருந்தார்கள். சிவன் சமுத்திரத்தின் நடுவே அவர்கள் கடந்து போனார்கள். பின்னால் வந்து கொண்டிருந்த அந்த சேனைகளை பாருங்க, இவர்கள் துரத்தி கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் அந்த உருளை கழந்து போகிறது, எல்லாரும் மரித்து போகிறார்கள். அக்னிஸ்தம்பம் மேகஸ்தம்பம் விலகி அவர்கள் முன்னாக நிற்கிறது. அவர்கள் என்ன செய்வது வழி தெரியவில்லை, என்ன செய்வது தெரியவில்லை, எல்லாரும் அழிந்து போகிறார்கள். இன்றைக்கு காணுகிற எகிப்தரை நீ காண மாட்டேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தம் அங்கே நிறைவேறுகிறது. அந்த வார்த்தை நிறைவேறுகிறது. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அங்கே நிறைவேறுகிறது. ஒருவரும் காணப்படாதபடி எல்லாரும் அழிந்து போனார்கள், ஒருவரும் தப்பமில்லை. வேதம் சொல்வதாலே ஒருவர் கூட தப்பவில்லை என்று பார்க்கிறோம். குதிரையும் குதிரை சேனைகளும் படைவீரர்களும் மொத்தமாக அவர்கள் அழித்து போட்டார். அவர்களை அங்கே அழிக்காதபடி இங்கே வந்து கொண்டு வந்து மொத்த பேரையும் ஆண்டவர் அழித்து போட்டார். ஆண்டவர் இன்றைக்கு செய்கிற அந்த அதிசயத்தை நீங்கள் நின்று கொண்டு பாருங்கள். ஆனால் செய்கிற ரட்சிப்பை நீங்கள் நின்று கொண்டு பாருங்கள். இன்றைக்கு எகிப்தில் நீங்கள் காண மாட்டீர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைகள் அங்கே ஆண்டவர் நிறைவேற்றினார். இன்றைக்கு கூட அநேகர் நமக்குள்ளே இருக்கிற அந்த அவிசுவாசம் இப்படிதான் இருக்கிறது. நமக்கு எதுவும் நடக்காது, நம்ம இவ்வளோ பிரச்சனை மத்தியில இருக்கிறோம், இவ்வளோ கண்ணீர்கள் இருக்கிறது, இவ்வளோ கவலை இருக்கிறது, இவ்வளோ கடன்கள் இருக்கிறது, எப்படி நாம் இதை கடந்து போகிறோம் என்ற ஒரு அவிசுவாசம் இருக்கிறது. இதை நாம் ஆண்டவர் செய்வார் என்ற விசுவாசம் இல்லாதபடி பிசாசன் நம்மளை நெருக்கிக்கொண்டே இருக்கிறான். இந்த வார்த்தை நீங்க விசுவாசத்தோடு வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு ஆண்டவர் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீ காண மாட்டீர்கள் என்று சொன்னது போல இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த பிரச்சனைகள், இன்றைக்கு காண்கிற உங்களுடைய கவலைகள், இன்றைக்கு காண்கிற உங்களுடைய கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், துக்கங்கள், சோகங்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் காண மாட்டீர்கள். எல்லாமே உங்களை விட்டு கடந்து போய்விடும். இதுவும் கடந்து போகும். எல்லாவற்றுக்குமே ஒரு நேரம் உண்டு, ஒரு காலம் உண்டு. பிரசங்கம் சொன்னது போல எல்லாற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு, காலம் உண்டு. அது நிச்சயமாக நடந்து தீரும். ஆண்டவர் வாக்குத்தத்தங்கள், ஆண்டவர் வசனங்கள் ஒன்றும் தரையில விழுந்து விடுவதில்லை என்று பார்க்கிறோம். அது பொய்யாய் போவதில்லை, அது வெறுமையா திரும்பி வருவதில்லை. அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறிக்கொண்டே தான் இருக்கிறது. அப்போ வந்து இப்போது வரைக்கும் அவனுடைய வாக்குத்தத்தம் ஒன்று நிறைவேறிக்கொண்டே தான் இருக்கிறது. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழிநடத்த என்று பார்க்கிறோம். சிவந்த சமுத்திரத்தின் வழியாக கடந்து சென்றார்கள். அந்த ஒருவரும் தப்பவில்லை. இன்றைக்கு கூட பாருங்க, நமக்கு விரோதமாக எவ்வளோ பேர் எழும்பியிருந்தாலும் சரி, எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாக, நம்முடைய பிள்ளைகள் விரோதமாக யார் எழும்பினாலும் அவர்கள் ஒன்றும் இல்லாமற் போவார்கள் என்று பார்க்கிறோம். நீங்கள் பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று நமக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தைரியத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்வதை நீங்கள் கேளுங்க, விசுவாசத்தோடு இருங்க. இன்றைக்கு காணுகிற எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இனியும் காணப்போவதில்லை என்று விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, இன்று காணும் எகிப்தரை இனி நீங்கள் காண மாட்டீர்கள் என்று ஆண்டவரே மோசே சொன்னது போல, ஆண்டவரே எங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள், பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள், கவலைகள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் இன்றிலிருந்து எடுத்து போட போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துவோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அப்படியே ஆசீர்வதிப்ப கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.